Hello friends, welcome to Shiva's கற்றது கையளவு. எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சீரக சம்பா அரிசியில் நம்ம எப்படி குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, புதினா தழை, கொத்தமல்லி தழை, நெய், எண்ணெய், பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஒரு தயிர் பாக்கெட். ஸோ நம்ம இன்னைக்கு சீரக சம்பா பிரியாணி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சுக்கிட்டு அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
ஹலோ, சொல்லுங்க.
2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
உள்ளதான் இருக்கேன்.
அந்த நெய் இதாகட்டும்.
எங்கே போகணும்?
அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம்.
சரி, போயிட்டு வா, போயிட்டு வா. நம்ம மூர்த்தி வைக்க மூர்த்தி வக்கீல் இல்லைடா.
இதில்
மரம் வச்சிருக்கோம், கண்ணு கிண்ணு நிற்கிறதா என்னன்னு தெரியல.
1, 2, 3, 4, 4 ஸ்பூன், 1 ஸ்பூன், 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம்.
பாய் பார்த்துட்டு கூப்பிட்றேன் நான். ஆ
எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பிரியாணி இலை, லவங்கம், பட்டை, ஏலக்காய் இருந்தால் ஏலக்காவும் சேர்த்து போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆமாம், சரி, நீங்கள் போயிட்டு வா, போயிட்டு வா.
அதை நம்ம இப்போ இதில் போட போகிறோம். அடுப்பை கம்மியில் வச்சுக்கோங்க, ஏன்னா லவங்கம் வந்து தெறிக்கும்.
ஆ சரி, 60 ஏதாச்சும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுமா வர?
ஒரு பிரியாணி இலை, பட்டை ஒரு துண்டு இருந்துச்சு, அதை துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன்.
சரி, ஓகே. ம், சரி, பாய்.
அதுக்கப்புறம் ஒரு 6-7 பல் லவங்கம் போட்டாச்சு. போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டுலாம், வெடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக வந்து நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் வந்து பிரியாணிக்கு வந்து போடணும். ஸோ வெங்காயத்தை நம்ம அடுப்பில் வந்து போடுறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, தக்காளியை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி கொஞ்சமாக போட்டால் போதும், நிறையா போட தேவையில்லை. ஏன்னா புளிப்புக்காக தான் நம்ம வந்து தக்காளி போடுறோம். ஸோ இந்த வெங்காயம் இது எல்லாமே வந்து ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும்.
இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா தலையை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா அதே மாதிரியே ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்குறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை வந்து எடுத்துருக்கோம். இந்த சிக்கன் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து இருக்கும். ஸோ ஒரு 3/4 கிலோ சிக்கன் எலும்பு துண்டுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தொடைப்பகுதி வந்து போடலை, ஏன்னா என் குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றனால அந்த பசங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் போடலை. நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சிக்கன் நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டோடனே இதில் நம்ம ஒரு 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி வந்து கீந்தி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரம் பார்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம இதில் வந்து மசாலாவும் வந்து ஆட் பண்ண. இதில் தயிர் ஒரு பேக்கெட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பிரியாணிக்கு புளிப்பு வந்து இந்த தயிர் தான் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ புளிப்பு இல்லாத தயிராக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. வீட்டில் போட்டிருக்க தயிர் இருந்தாலும் ஓகே. நான் வந்து கடையில் ஒரு பேக்கெட் 10 ரூபா பேக்கெட் வந்து வாங்கி நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ இந்த இதில்
இல்லை இல்லை, எத்தனை மணி ஆகும்னு கேட்டேன்.
சரிண்ணே, சரி. ஒரு எங்கே வந்துக்கிச்சு தெரியுமா?
இதில் நான் 1 கிராம் பிரியாணி மசாலா, ஒரு பேக்கெட் பிரியாணி மசாலா, இது வந்து என்னென்னா 50 கிராம் எடை இருக்கக்கூடிய பிரியாணி மசாலா வந்து எடுத்துக்கிறேன்.
நீங்கள் சர்வீஸ் ரோட்லேயே வந்தீங்கன்னாண்ணே, நம்ம பாலை வேன் இருக்குதா?
ஸோ இது வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு பேக்கெட் ஃபுல்லாக நான் போட்டுறேன்.
அங்கே வந்து ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து நிற்கிறேன். நான் போட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து பிரியாணி மசாலா, ஸோ நான் பிரியாணி மசாலா வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் தான் அரிசி வந்து எடுத்தேன். ஸோ இதில் 2 பங்கு அரிசி எடுத்தேன். அதனால் 4 பங்கு தண்ணி வந்து விட்டுக்கிறேன். இப்போ 1க்கு 1.5 அந்த கணக்கில் வந்து 2 உலக்கு அரிசிக்கு நான் 3 உலக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை எடுத்து கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். குக்கரை மூடியாச்சு, விசில் போட்டு விட்டுரும். இப்போ இது வந்து ஒரு 2லேருந்து 3 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை ரிலீஸ் பண்ணாமல் கேஸ் வந்து அதுவாக போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். சரியா? இப்போ வேகட்டும். அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் விசில் அடங்குற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். இல்லை நம்ம வந்து விசிலை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம திறந்து சிக்கன் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வாவ், கம கம மணமண ஆவி பாருங்கள் பறக்குது. நல்லா ஆவி பறக்க நமக்கு வந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. நல்லா சாதத்தை நம்ம கிளறுவோம். நல்லா பொழ பொழன்னு நமக்கு சாதம் வந்து வந்திருக்குது. சுவையான சிக்கன் பிரியாணி தயாராக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஆவி பறக்க நமக்கு வந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி இது பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.